ஹாய் காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா மரக்கறி சாண்ட்விச் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கடா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு மிரக்கறி சாண்ட்விச் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்களை எடுத்து வச்சுக்கிறோம்னு பார்ப்போம். இது இந்த வெட்டுப்பான், சாண்ட்விச் செய்கிறதுக்குரிய பான், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட், அதோட மாஜரின் பூசுறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறோம். உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். இதோட நாங்கள் தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து தான் இந்த சாண்ட்விச்சை செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உரித்து எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இனி பச்சை மிளகாயையும் சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் கேரட்டை ஸ்க்ரேப் பண்ணி எடுக்க போகிறோம். ஸ்க்ரேப்பரில் சின்ன சின்ன திருவி. இப்போ பார்த்தீங்கன்னா அவிச்சு உரி தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்க நாங்கள் இந்த ஸ்க்ரேப்பரில் ஸ்க்ரேப் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாண்ட்விச்சுக்கு வைக்கிற அந்த ஹீமாக்குரிய பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். வெங்காயம் வட்டி எடுத்தாச்சு, பச்சை மிளகாய் வட்டி எடுத்தாச்சு, கேரட் ஸ்க்ரேப் பண்ணி எடுத்தாச்சு, அதோட உருளைக்கிழங்கும் அவிச்சு ஸ்க்ரேப் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இனி நாங்கள் எப்படி அந்த ஹீமாவை செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம். இப்போ நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணி ஹீமா செய்கிறதுக்கு சட்டி வச்சாச்சு, ரெடி ஆகிட்டு. இப்போ எங்களுக்கு ஓகே, அடுப்பில் சட்டி வச்சு சூடாகிட்டு இனி நாங்கள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட போகிறோம்.
இப்போ எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சிட்டு நாங்கள் முதல் வெங்காயத்தை வதங்க விட போகிறோம். இது நல்லா வதங்க வேணுமென்ற தேவையில்லை. எங்களுக்கு ஓரளவுக்கு இந்த நிறம் மாறி ஒரு அவியல் பதத்துக்கு வந்தாலே ஓகே. ஆகலும் பொரிஞ்சு வர வேண்டிய தேவையில்லை. அடுத்ததாக எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாய் வட்டி வச்சிருக்கிறதையும் சேர்த்துக்கொள்வோம். ரெண்டையும் சேர்த்து நல்ல வடிவாக வதங்க விடுவோம். இப்போ நாங்கள் வெங்காயம் வதங்கி கொண்டிருக்க உப்பு சேர்த்து கொள்ளுறோம். தேவையான அளவு உப்பை சேர்த்து அதையும் ஒருக்கா வெங்காயத்தோட சேர்த்து விடுவோம். வடிவா வதங்கி வரட்டும். இப்போ நாங்கள் ஸ்க்ரேப் பண்ணி வச்சிருக்கிற இந்த கேரட்டையும் இதோட சேர்த்து கொள்ள போகிறோம். இனி ஸ்க்ரேப் பண்ணி வச்சிருக்கிற இந்த அவிச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்ல வடிவாக ஒருக்கா எண்ணெயில் எல்லாத்தையும் பிரட்டி எடுத்து விடுவோம். இப்போ எங்களுக்கு எல்லாமே சேர்ந்து நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டு இந்த நேரம் நாங்கள் கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்து அதோட மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள், அடுத்தது மிளகாத்தூளும் ஆகலும் கணக்கு தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கொள்வோம் எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சாண்ட்விச்சுக்குள்ளே வைக்கிற கீமா ரெடி ஆகிட்டு இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு இறக்கி எடுத்து சாண்ட்விட்சு செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கீமா ரெடியாக்கி கொண்டு வந்தாச்சு, பான் எடுத்து வச்சாச்சு. இனி நாங்கள் மாஜரினை இந்த பானையில் பூச போகிறோம். கொஞ்சமாக எடுத்து வடிவாக எல்லா இடமும் சேர்த்து பூசி இப்போ நாங்கள் மாஜரின் பூசியாச்சு. இனி இந்த ஹீமாவை எடுத்து வைக்க போகிறோம். எங்களுக்கு தேவையான அளவு எல்லா இடமும் சேரக்கூடிய மாதிரி வச்சு விடுவோம். இப்போ நாங்கள் ஹீமா வச்சாச்சு. இனி மற்ற பீ பான் பீஸ் எடுத்து இதுக்கு மேலே வைக்க போகிறோம். வச்சு இப்படி கவர் பண்ணிட்டு இனி நாங்கள் டோஸ்டரில் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் டோஸ்டரில் வச்சு எடுக்க போகிறோம். டோஸ்ட் பண்ணி இப்போ நாங்கள் டோஸ்டரில் வச்சாச்சு. இனி நாங்கள் டோஸ்டரை மூடி டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம்.
காக்கை
இப்போ எங்களுக்கு டோஸ்ட் ஆகிட்டது. பச்சை லைட் அரிஞ்சு காட்டிட்டு இனி நாங்கள் இதை ஓப்பன் பண்ணி சாண்ட்விச்சை வெளியில் எடுக்க போகிறோம்.
காக்காய்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக டோஸ்ட் ஆகிட்டுது எங்களோட சாண்ட்விச். இனி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
என்னப்பா?
ரெண்டு தின்னு ரெண்டே கிட்ட ரெண்டு எங்க போட்டுங்க
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட முதல் தரம் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு.
போட்டுங்க அக்கா போட்டுங்க.
இப்போ ரெண்டாம் தடவை வச்சு டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை லைட் எரியுது. எங்களுக்கு ஓகே, டோஸ்ட் ஆகிட்டு இனி நாங்கள் இதை ஆஃப் பண்ணி ஓப்பன் பண்ணி போட்டு எடுக்க போகிறோம். இப்போ எங்களுக்கு ஒரு சுவையான சாண்ட்விச் ரெடி, மரக்கறி சாண்ட்விச். இது நல்ல ஈஸியாகவும் செய்யலாம். சின்ன பிள்ளைகள் நல்ல விருப்பமாக சாப்பிட்டு கொள்வினோம். இதை நாங்கள் விடியலையும் சாப்பாட்டுக்கு எடுத்துக்கொள்ளலாம். பின்னேரங்களில் பிளெயின் டீ டீயோடையும் சாண்ட்விச் எடுத்துக்கொள்ளலாம். நல்லா ஈஸியாக செய்யக்கூடிய கொஞ்ச நேரத்திலேயே நீங்கள் உங்களோட வீட்டில் தயாரித்து கொள்ளலாம். நீங்கள் இந்த முறையை ஃபாலோ பண்ணி செய்து பாருங்க. உங்களுடைய பதிவுகளை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.